சுரக்காய் குழம்பு ரெடிங்க. சுரக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? முதல்ல வந்து ரெண்டு தக்காளி, இல்லை ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி, இது வந்து வரமிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், அஞ்சாறு பூண்டு எல்லாம் அது வந்து லைட்டாக வறுக்கணும். எண்ணெய் எண்ணெய் லைட்டாக ஊற்றி அதில் வறுத்து வச்சுக்கோங்க. நல்லா வறுக்கட்டும். நல்லா வறுபட்டோடனே அதை எடுத்து அதோடையே இந்த கடலக்கொட்டை இருக்குது பாருங்கள். கடலக்கொட்டை வறுக்காத கடலக்கொட்டையாக இருந்தால் அது பாருங்கள், ஒரு அஞ்சாறு கடலக்கொட்டை நம்மளால் எவ்வளோ முடியுமோ ஒரு ஐம்பது கிராம், இல்லைன்னா ஐம்பது கிராம் கொஞ்சம் கம்மி, இருபத்தஞ்சி கிராம் இருபது கிராம் இருந்தால் கூட போதும். அதோடு அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுக்கட்டும். நான் கத்தியா நல்லா வறுபடட்டும். நல்லா வறுத்தாச்சு. அது வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வறுபடட்டும். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வண வதக்கட்டும். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டுங்க. ஒரு பெரிய தக்காளி இல்லைன்னா ஒரு சின்ன தக்காளி ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. தக்காளி ரெண்டு தக்காளி இன்னும் ஒரு பெரிய தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் தக்காளி சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சம் கல்லுப்பு எடுத்து கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் தேவையான அளவு. அப்புறம் மறுபடியும் காய் பத்தலைனா கூட போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சள் பொடி, டர்மரிக் பவுடர் எல்லாத்துலேயும் சேர்த்தது கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும்.
சுரக்காய் இருக்குங்களா, கட் பண்ணி வச்சுருக்கோமா. சுரக்காய் வந்து நல்லா விதையில்லாத சுரக்காய். விதை இருந்தாலும் அதை வந்து விதையை தோல் விதையை எடுத்துகிட்டு தோலை கூட சீவிக்கலாம். ஆனால் வந்து சீக்கிரம் வெந்துடும். சுரக்காய் ஒரு நார்மல் சுரக்காய் தான். நமக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன சுரக்காய் போட்டு நல்லா போட்டு சுரக்காய் போட்டு நல்லா இந்த தக்காளியோட போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா அதை வதங்கட்டும். சுரக்காய் லைட்டாக இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தாது. தக்காளியை வதக்கிறதுக்கு போடும்போது லைட்டாக தான் போட்டோம், அதனால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, ஜாஸ்தியாக இருந்தால் ரொம்ப கஷ்டம் நம்ம சமையலில், எல்லாமே கெட்டு போயிடும். அதனால் உப்பு தேவையான அளவு அளவாக சேர்த்திக்கலாம். லைட்டாக ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வரமிளகா கொத்தமல்லி வறுத்து வச்சுருக்கோம், அதை பவுடர் பண்ணி போட போகிறோம். காரம் தேவையான அளவு சேர்த்திக்கலாம். லைட்டாக சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இதில் வந்து நம்ம இந்த தேங்காய் தேங்காய் வந்து கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன், கொஞ்சம் இருந்தால் போதும். இது வந்து நம்ம இது வரமிளகா கொத்தமல்லி கடலப்பருப்புலாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிக்குவோம். அரைச்சாச்சு. அதை அப்படியே அதில் குழம்புல எடுத்து ஊற்றிடுவோம். ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இது வந்து சோம்பு சோம்பு இல்லை சாரி கசகசா கொஞ்சம் தேங்காய். நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஆல்ரெடி கடலக்கொட்டை போட்டிருக்கோம், அதனால் அதிகம் தேங்காய் தேவையில்லை. கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் கசகசா போட்டு அரைச்சி அதில் ஊற்றிடலாம். காய் நல்லா வெந்துடட்டும். கொத்தமல்லி போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.